வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்? நாங்கள் கருவேப்பிலை சாதம் தாங்க பார்க்க போகிறோம். நான் ஒரு கப் கருவேப்பிலையை நல்லா உருவி அலசி நான் காய வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. லைட்டாக ஈரப்பதம் இல்லாமல். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பொடி பண்ணிக்கலாங்க. நான் 2 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. 1 ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் எள்ளுங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய். இதுக்கு வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கப் எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்கள், ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக எடுத்துக்கோங்க. வேக வச்சு வடிச்சு ஃபுல் இதை ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து நான் வானல் வச்சிருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு வறுத்து நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாங்க. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் உளுந்து எடுத்து போட்டிருக்கேங்க. எல்லாமே நான் காமிச்சது எல்லாமே நம்ம நல்லா வறுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த ஃபைனலாக காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா வறுத்துக்கலாங்க. மைல்டாக நமக்கு மணம் வருங்க நம்ம வறுக்கிறது. இப்போ தனியா, உளுந்து, வெந்தயம் எல்லாம், சாரி வெந்தயம் இல்லை, உளுந்து, எள்ளு எல்லாம். அப்போ அந்த ஃப்ளேவர் வரும்போது நம்ம எடுத்துக்கலாங்க. எல்லாம் நம்ம வறுத்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் பொறுமையாக இதை வறுத்து வறுத்து ஆற வச்சுட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. லைட்டாக இந்த ஹீட்லேயே இது வந்து நல்லா காஞ்சிடுங்க நமக்கு கருவேப்பிலை. இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டு நம்ம ஆற வச்சு பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. கருவேப்பிலை பொடி அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, கருவேப்பிலை பொடி அரைச்சிட்டோம் பாருங்க. தனியாக நம்ம ஆட் பண்ணிக்கிறதுனால கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிடுங்க, இல்லைன்னா நம்ம குறை குறைன்னு வருங்க. இப்போ கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாதம் தாளிக்க ஆரம்பிக்கலாங்க. நல்லா வானல் எடுத்து வச்சுக்கோங்களாங்க. நம்ம இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. நான் ஒரு 1/4 டீ ஸ்பூன் கடுகு, ஒரு 2 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இதையும் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாங்க. இதுலேயே ஒரு 4 பருப்பு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க, பொன்னிறம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க நம்ம. இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருந்த அந்த பாஸ்மதி ரைஸை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நான் பாஸ்மதி ரைஸ் போட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த பொடி நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து கருவேப்பிலை பொடி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இந்த அரைச்ச இந்த பொடியை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து இந்த சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் சால்ட் எடுத்துருக்கோங்க. இந்த சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சாதம் உடையாமல், பாஸ்மதி ரைஸ் உடையாமல் பொறுமையாக நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. நம்மளோட கருவேப்பிலை ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிங்க இது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.